அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
என் பேர் ஜெயபிரகாஷ். வள்ளல் இல்லைன்றது நம்ம தொடங்கி நாலு வருஷமாக பண்ணுறோம். சாப்பாடு போடுறோம்.
பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து.
முப்பது வயசுக்கு அப்புறமா இது மாதிரி வடலூருக்கு போகலாம் வான்னாரு. வா ரமேஷ் போகலான்னு. அப்போ வடலூருக்கு போகும்போது புலால் உண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் தான் உள்ளே விடுவாங்க. அப்போ பொய் சொல்லிட்டு போனேன் நான். சரி போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டில் ஏழு நாளாக எங்கள் வீட்டில் நான்வெஜ் இருக்கும். நான் சாப்பிட்டேன். பச்சை கறி கடிக்கிற மாதிரி இருந்தது. அன்னியாட சரி இனிமேல் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். அன்னிலேருந்து நம்ம வெஜிடேரியன் ஆகிட்டேன். அப்பப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு மாதம் ஒரு வாட்டி வடலூருக்கு போவேன் வருவேன். அப்புறம் நான் பண்ணி வள்ளலார் இது மாதிரி இந்த ஜோதிலாம் ஏற்றி அன்றைக்கி ஒரு திறப்பழா பண்ணி இதுவும் நாங்கள் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் சரி டெய்லியும் நம்ம போடணும் அப்படியே தொடர்ந்து இப்போ இன்றைக்கி ஒரு எழுநூறு பேருக்கு சாப்பிட்றாங்க ஐயா. காலையில், மதியானம், நைட்டு மூலிகை காப்பி பத்து மூலிகை போட்டு காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் இருக்கும்.
அற்புத ஜோதி ஆண்டவர் தான் எனக்கு நான் படி அளக்கிறார். நல்லா சாப்பிட்றேன், திருப்தியாக சாப்பிட்றேன்.
இங்கே சாப்பாடு தரமாக தான் இருக்குது. மூணு வேளையும் போடுறாங்க. எல்லாருக்குமே பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் போடுறாங்க. வேணுன்ற சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம். ரெண்டாவது டைமும் கேட்டு சாப்பிடலாம்.
என்றோர் காலழைக்கின்றே.
ம மௌனம் இருப்பேன் ஐயா. நான் வியாழக்கிழமை நைட்லேருந்து திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு தான் பேசுவேன் நான். அதேமாதிரி வாரத்தில் ஒரு நாள் ஃபாஸ்டிங் முப்பத்தா முப்பத்தாறு மணி நேரம் சாப்பிடாத இருப்பேன். நான் சாப்பிட்டு மூணு வருஷம் ஆக போகுது. மார்ச் இருபது வந்தோன்னா மூணு வருஷம் ஆக போகுது. அது இல்லாமல் அந்த வேர்க்கடலை, முந்திரி, உடச்சக்கடலை, வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி தான் சாப்பிடுவேன். இந்த சாப்பாடோ, இட்லியோ, தோசையோ, பூரியோ, பொங்கலோ, வடையோ, பஜ்ஜியோ, போண்டாவோ, ஸ்வீட்டோ எதுவுமே இல்லை. அது இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நைட்டு ஆறு மணி நிறுத்தினா ஞாயிற்றுக்கிழமை தான் சாப்பிடுவேன். அது கூட இந்த வேர்க்கடலை இதெல்லாம் சாப்பிட்றத விட முப்பத்தாறு மணி நேரம் அது கூட நான் சாப்பிட மாட்டேன். நாங்கள் எந்த விளம்பரம் இல்லாமல் நாங்கள் பண்ணிடுறோம். திடீர்னு இது எப்படி யார் சொன்னதுன்னு தெரியல, தாரா ஃபவுண்டேஷன் வந்து கௌரவிக்கிறதுக்கு மனமார்ந்த நன்றி.
நிறைந்து.
வாழ்க வளமுடன்.
வள்ளல் மையத்தை தொடர்ந்து சித்த வைத்தியசாலை பிரிவில் தென்னமரக்குடியனை.